नहीं, ये है तो वो है राम नाम उनका, रिमोट कंजर्वेशन
क्या
अप्रूवल अगर नहीं हुआ, देख कर गया है, रिमोट लेकर गया है।
वो दिल्ली के पूछ रहे हैं ना, वो दिल्ली के अप्रूवल के साथ DGAS है ना?
DGASI के वहाँ से अप्रूव होकर के आएगा, यहाँ से रिनोवेशन होगा।
कौन आया
लास्ट टाइम आए थे ये भरत नाम उनका, वो भी ASI साथ में MPS भी हैं, वो आए थे, वो लेकर
वो चेन्नई से है और दिल्ली से?
नहीं, चेन्नई से आए थे।
அவன் காட்டுற ஃபைலும் கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்துருங்க சார். அப்படியே கிட்ட கிட்ட கொடுக்குறது. டிஆர்ஓ நாங்கள் புக் ஃபேர் நடத்த போகிறோம் அடுத்த வாரம், அடுத்த மாதம் திருவள்ளூர்ல. மேபி இதுக்கு ஒரு சின்ன இடம் கொடுக்குறேன். மேபி இதை வந்து அங்கே வச்சுட்டு அவர் ஆஸ்கிங் டு எக்ஸ்பிளைன் என்ன இருக்குன்ட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கான்டாக்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எக்ஸ்பிளைன். இது ரிலேட்டடாக கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஏதாவது எடுத்திருக்காங்களான்னு பாருங்க. கேமரா அந்த யாராவது நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அதை எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன ஸ்டாலில் you can tell about this. இது கொஞ்சம் பண்ணிட்டு மேபி அந்த RD association they can come and explain. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே
இல்லை இல்லை, ப்ரைவேட் இது.
இது ப்ரைவேட் கிடையாது, கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
அதுதான் பொதுப்பணித்துறை அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சென்ட்ரல் கவர்மெண்ட். இங்கே உள்ளே விட மாட்டாங்கண்ணா. நீ வர்றதால உள்ளே விட மாட்டாங்கண்ணா.
யாரு?
ஆமாம், இங்கே உள்ளே அலோடு கிடையாது. அலோடு கிடையாதுண்ணா ரொம்ப நாளா.
உள்ள போயிட்டு இருக்குது. அந்த மோட்டர் தூக்கி வெளியே தூக்கிட்டா எப்படி ரிப்பேர் பண்ணணும்?
பண்ணுங்க. எப்போ பண்ண போறீங்க? இன்னைக்கு ஆள் வர சொல்லுங்க. பண்ணிட்டு உங்களுக்கு தண்ணி வர போட்டு எனக்கு ஈவினிங் வரணும். என்னப்பா வாட்டர் எல்லா பஞ்சாயத்து இஷ்யூஸ் இருக்குங்கிறாங்க, என்ன நடக்குது? கூட்டு குடிநீர்னால தண்ணி வரணும்ல, சப்ளை தான் பண்ணுவாங்க. மோட்டர்லாம் நம்ம அதெல்லாம் உங்க இஷ்டம் தானே. இந்த ரெண்டுத்தையும் நீங்க ரெண்டையும் முடிச்சுட்டு எனக்கு ஈவினிங் நீங்க ஃபோன் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்க. நான் பண்ண சொல்றேன். இதெல்லாம் விற்கிறீங்களா கடையில? நீங்க இந்த அப்பார்ட்மெண்ட் பசார்ல உங்களை நான் பார்க்கவே இல்லையே. நான் இருந்தப்ப நீங்க இது எங்கம்மா வாங்குறீங்க? இங்க மட்டும் தான் சேல் இல்ல, இங்க மட்டும் தான் சேல் பண்றீங்களா? வெளியில எங்கேயாவது போகணும்ல? நீங்க இங்க உள்ள உள்ளூர்காரங்களுக்கு, ஏங்க, இந்த ஊர்ல மீன் கிடைக்கிறது அபூர்வம் கிடையாது. மீன் இல்லாத ஊருக்கு, ஊறுகாய் இல்லாத ஊருக்குலாம் அனுப்பிச்சு விடணும். நீங்க இங்க போய் யாராவது.